எங்க ஒரு பெரிய கம்பெனில இன்டர்வியூ நடக்குது. அங்க இன்டர்வியூக்கு வந்திருக்கவங்க கிட்ட இந்த மாதிரி மேனேஜர் லேடி கரெக்டா 9 மணிக்கு வருவாங்க, அப்ப நீங்க எல்லாரும் ஏந்திரிச்சு விஷ் பண்ணணும்னு அந்த மேனேஜரோட பிஏ சொல்றான். இப்போ 9 மணி ஆனதும் கரெக்டா அந்த டோர் திறக்குது. இப்போ இன்டர்வியூக்கு வந்தவங்கலாம் ஏந்திரிச்சு நின்னு விஷ் பண்றாங்க. பார்த்தா அந்த மேனேஜர் லேடிக்கு பதிலா இன்டர்வியூக்கு வந்தவன் வெளியில நிக்கிறான். என்ன நடந்திருக்கும்னு பார்த்தா மேல போறதுக்காக இவன் லிஃப்ட்ல ஏறி இருப்பான். ஆனா அந்த மேனேஜரோட ஆளுங்க அது மேனேஜர் போற லிஃப்ட், வேற யாரும் போக கூடாதுன்னு சொல்லி இவனை லிஃப்ட விட்டு வெளியில துரத்திடுறாங்க. அதுக்கு பழிவாங்க நினைச்ச இவன் அந்த லிஃப்ட் மேல போறதுக்கு முன்னாடி இவன் மேல போய் ஒவ்வொரு ஃப்ளோர்லயும் அந்த லிஃப்ட திறந்து விட்டுடுறான். இதனால அந்த மேனேஜர் லேடி அந்த இன்டர்வியூக்கு 5 நிமிஷம் லேட்டா வராங்க. அந்த இன்டர்வியூல இவனை பார்த்ததும் ரொம்பவே கோவப்படுறாங்க. ஆனா அவனுக்கு ரெக்கமெண்டேஷன் இருக்கிறதுனால வேற வழி இல்லாம அவனை வேலைக்கு எடுக்கிறாங்க. இப்போ அவனை பழிவாங்க நினைச்சு மோசமான ஒரு இடத்துல அவனுக்கு வேலையை கொடுக்கறாங்க. அவனும் அங்க இருக்கிற வேலையை டெய்லியும் விருப்பம் இல்லாம பாத்துக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் மேனேஜரை பார்த்து நடந்த தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிறான். ஆனா அவங்க மன்னிக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்ப அந்த மேனேஜரை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக அந்த வேலையை அவன் ஒழுங்கா பார்க்க ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த கம்பெனில நடக்கிற நிறைய தப்ப அவன் கண்டுபிடிச்சி அந்த மேனேஜர் கிட்ட சொல்றான். பொறாமையில அந்த மேனேஜர் இவனை பிடிச்சி கத்திடுறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. அந்த மேனேஜரோ நான் சிஇஓ ஆனா ஒன்னுதான் முதல்ல வேலையை விட்டு தூக்குவேன்னு சொல்றாங்க. இப்போ அந்த மேனேஜரை அந்த கம்பெனில அடுத்த சிஇஓவா அறிவிக்கிறாங்க. அந்த மேனேஜர் சிஇஓ ஆகக்கூடாதுன்னு நினைச்ச இவன் அவங்க சிஇஓவா பதவி இருக்கிற ஃபங்க்ஷன்ல அவங்கள பத்தி அந்த ஆபீஸ்ல மத்த எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கிறத ஒரு வீடியோ எடுத்து போட்டுடுறான். அதனால அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பதவி பறி போயிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.